என்ன பூங்கொடி என்ன காணல? வரதாட்டு சொன்னா இவ வேற தேவையில்லாத என்னெல்லாமோ புலம்பிட்டு கிடைக்கியா. ம்
ஏங்க நான் அங்கே அப்படி கடந்து கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன யாதுன்னு ஒன்றுமே கேட்காம நீங்கள் உங்கள் பாட்டு இங்கே வந்து இருக்கிறிய, இது என்ன நியாயமா?
தொடங்கிட்டா எஃப்எம் ரேடியோ தாம்மா. என்ன என்னது கேட்காம வந்தேன்? இப்போ என்ன பிரச்சனை அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
இனியும் என்ன பிரச்சனை ஆகணும்? அதான் உங்கள் தங்கச்சி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன், காதுலே வாங்காம உங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறிய. ஆ,
நீ கண்ணால் பாத்தியா? ம் இல்லை பூங்குடி தான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாளா? ஏதோ நாலு பேர் ஃபோன் பண்ணி உன்கிட்ட சொல்லியா வந்துட்டா அதை வச்சு தைய தக்கா தைய தக்கான்னு குதிச்சுட்டு இருக்கா.
உங்கள் நியாயம் உங்களுக்கு நல்லா வாங்க இருக்கு. என்ன உங்கள் தங்கச்சி மேலே தான் முழு தப்பும். அவள் தப்பே பண்ணிட்டு நான் தான் உங்கள் மோளை வீட்டை விட்டு விரட்டனேன்னு வந்து சொல்லவா செய்வா? என் பிள்ளை ஒரு வாயில்லா பூச்சி, அதுவும் சொல்லவா செய்யும்? அங்கே என்ன இப்படி விரட்டினாவே எடுத்தவனி. ச்சே, ஒரு அப்பா நாட்டு நடந்துக்கிடுங்க முதல்ல.
ம் எல்லாம் நடந்துக்கலாம் நடந்துக்கலாம். ஏன் உன் அடுப்புங்கள் எதுவும் வேலை இல்லையோ? இப்படி அது எங்கே கொதிச்சுக்கிட்டு கிடக்கியா?
ஆமாம், நல்லா சொல்லுவிய, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ம் ம் இனி தலைக்கு மேலே வெள்ளம் போன பிறகு ஐயோ அன்னைக்கே சாந்தி சொன்னா இல்லையே கேட்டோம் இல்லையேன்னு சொல்லிட்டு புலம்ப மட்டும் செய்து பாருங்க, அப்புறம் இருக்கு. ஏம்மா மக்களே வா மக்களே, ஒன்றை தாண்டி யோசிச்சுட்டு இருந்தேன், வா.
உட்காருங்க மாப்பிள.
ஆமா ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்,
ஏன் நீ வாயை மூடிக்கிட்டு ஃபர்ஸ்ட் போவியா?
இங்கே வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், இங்கே வா.
என்ன மாப்பிள இப்போ எப்படி வேலை ஏதாவது ரெடி பண்ணியிருக்கா எப்படி? ஆமாம் மாமா, இங்கேயே ஒரு கம்பெனியில் வேலை கேட்டிருக்கேன், ரெடியாகும் போல தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு உடம்பு எப்படி பரவாயில்லையா? ஆ உடம்பு குணம் பரவாயில்ல, இப்போ நல்லா தான் இருக்கேன். ம் சரி மாமா, டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்ட் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஆ சரி மாப்பிள. ஆமாம் அம்மா வரலையா? ஆ அம்மா சாயங்காலம் ஏதோ வரணுன்னு சொல்லிட்டு இருந்தாவோ மாமா, ஈவினிங் ஆக்கில் வந்துடுவாங்க. ஆ சரி மருமோனே, சரி சரி.
என்னம்மா வந்ததும் வராததுமா தனியாக வான்னு சொல்லிட்டு ஏதோ இழுத்து கூட்டிகிட்டு வரா, ஏன் என்ன? நான் இழுத்து கூட்டிகிட்டு வரதெல்லாம் இருக்கட்டு, நீ ஏன் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிருக்கியா? ஏன் யாராவது ஏதாவது சொன்னாவளா எப்படி? வந்த நேரத்துலேருந்து டல்லா இருக்கா? வந்த நேரத்துலேருந்து டல்லா இருக்கண்ணா, நான் வந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளால நான் டல்லா வேற இருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டியாக்கா? என்ன இங்கே பாரு பூங்கொடி, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்கலான்னு மட்டும் நினச்சிட்டு இருக்காத. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சிக்க. இப்போ என்ன ஆச்சு? நீ ஏன் குரலை தூக்கி பேசியா? என்னன்னு சொல்லுங்க. ஆமா ஏதோ உன் மாமியார் உனக்கு சண்டையா? அப்படியா? ஏன்? ம் அங்கேருந்து நான் இங்கே வந்து சேரிய முன்னாடி அங்கே என்ன நடந்துங்கிற விஷயம் உங்களுக்கு இங்கே தெரிஞ்சிருக்குன்னா என்ன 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 ஃபாலோ பண்ணுற ஆளை தான் செட் பண்ணி வச்சிருக்கலாம் எப்படி? எடி, எனக்கு நீ எங்கே இருந்தாலும் உனக்கு என்ன ஆனாலும் எனக்கு தகவல் சொல்லக்கு ஆள் இருக்கு. ஆமாம், அங்கே என்ன பிரச்சனை? அன்னைக்கே சொன்னேன், ம் அவள் உன்னை ராசி இல்லாதவான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாச்சும் சொல்லும்போது அங்கே போவாத, நம்ம வீட்டுக்கு வாணி கேட்டியாட்டி நீ சும்மா சும்மா அங்கே போய் நின்றுக்கிட்டு சண்டையும் போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு, ஏன் அவன் பையனு வேற வேலை இல்லாமல் தானே இருக்கான், இங்கேயே கூட்டு வந்து இங்கேயே அப்பா வேலையும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. என்னம்மா இப்போ என்ன பிரச்சனை? உங்களை பேச விட்டுன்னு சொல்லிட்டு ஓவரா பேசிட்டு இருக்காங்க பார்த்துக்கிடுங்க. ஆமாட்டி, என்கிட்ட நல்லா வாயை காட்டு. ம் அங்கே அவ்வளோ என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியாகவே இருன்னா. அப்பாய்க்கு வேற உடம்பு சரியில்லை, தொடங்கின வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, அதை பார்த்துக்கிட்டு மருமகன் இங்கே இருக்க முடியாதா? ஆ ம் ம் நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டா, சும்மா அங்கேயே போய் இருந்துக்கிட்டு அவ்வளோட்டையும் திட்டு வாங்கிட்டு டெய்லி சண்டை போட்டுட்டு இருந்தா நல்ல வாட்டி இருக்கான். நான் சொல்கிறத ஒழுங்கா கேளு, இனி நீ அந்த வீட்டுக்கு போக வேண்டாம். ஆ சாயங்காலம் மட்டும் போய் உன் நகை உன்னோட ட்ரெஸ் எல்லாம் என்னெல்லாம் இருந்தோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும், சரியா? போதும், நிறுத்து. எனக்கு என் மாமியாருக்கு ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் தலையிட உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுமா. ஆ புரியுதா? சும்மா அரைக்குறையா பக்கத்து வீட்டுக்காரைய ஏதாவது சொல்லி அதை நம்பிக்கிட்டு என்னை என் மாமியாரையும் பிரிக்கலான்னு மட்டும் பார்க்காதீங்க, அது கனவுலே நடக்காது. திருந்தவே மாட்டியாட்டி நீ. ம் அரை குறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவ்விய அந்த சந்து காப்பில் சிந்து பாடியாவலாம். விவரம் கெட்டது. இதெல்லாம் என்னைக்கு தான் உருப்பட போகுதுன்னே எனக்கு தெரியல. என்னாச்சு சாந்தி? பாருங்கம்மா, உங்க பேத்தியாரு கூறு கெட்ட குப்பையா இருக்கா. ஒரு விஷயம் நல்லது கெட்டது சொன்னா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையே இல்லைம்மா. ம் என்ன மாமியாருக்கு மருமகளுக்குமா சண்டை? ம் ஆமாம், அதைத்தான் சொல்லி புரிய வைக்க பாக்கேன். இவ இருந்து அங்கே தான் இருப்பாளாம், என்னைக்குமே அங்கே தான் இருப்பேனா இருந்துக்கிட்டே போட்டு. அவ்வளோளுக்கு பிரச்சனை எடுக்கணும்னு நம்ம காதில் வரும்போது தான் நமக்கு மனசு வருத்தமாக இருக்குது. அதனால தான் நம்ம இவ்விய பிரச்சனையிலவே தலையிடியது. சரி விட்டு, நான் வேணா அவள்கிட்ட பேசி பார்க்கட்டா? அது ஒன்றும் உங்கள் பழைய பேத்தியார் கிடையாதும்மா, இன்னொருத்தனை பொண்டாட்டி ஆயிட்டா இல்லையா, அதனால தான் தலைக்கணம் பிடிச்சி தெரியுது போட்டு. சரி, நீ ஏன் அவளை எல்லாத்துக்கும் திட்டாத, அவளே அங்கே சண்டை போட்டுட்டு இருந்தா மன கஷ்டத்தில் இருப்பா. நீ வேற இப்படி இப்படி தெரு தெரு நிற்காத, அப்புறம் கூட கொஞ்சம் கஷ்டமாலே இருக்கும். ம் நான் கொஞ்ச நேரம் கழியட்டு, அப்புறமா அவகிட்ட பேசி புத்திமதி சொல்லி இங்கே நம்ம வீட்டிலே இருக்கிற மாதிரி பேசி பாய்க்கேன், சரியா? என்னவோ பண்ணுங்கம்மா, இதெல்லாம் கேட்குற ஐடியாவில் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்களாச்சும் உங்கள் பேத்தி யாராச்சும் பாருங்க. ராணிக்கா வருத்தப்படாதுங்க. இல்லை லட்சுமி, இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்க கூடாதுதான். பூங்குடிக்கு அம்மா பேசினவன்னு சொல்லிட்டு நான் ஏன் அப்படி பேசணும்? என் மருமூளை நான் பேசின தப்பு தான். ராணிக்கா நீங்கள் வருத்தப்படாதீங்க, அவ ஏதோ புரியாம தான் கிளம்பி போயிருப்பா. கொஞ்ச நேரத்தில் வருவா, தானே வருவா. நீங்கள் அதையே நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ராணிக்கா, உங்களுக்கு தான் உடம்புக்கு ஏதாவது ஆகும். இல்லை லட்சுமி, என்னதான் இருந்தாலும் நான் பேசின தப்பு தானே, நான் அப்படி பேசியிருக்க ஏதோ வேணும் அவ மனசு கஷ்டப்படணும்னியாக்கா நீங்க பேசுனிய. அவங்க அம்மைக்கு புரியறதுக்காக நீங்களும் அந்த ஒரு வார்த்தையை விட்டுட்டிய. அதை அவ பிடிச்சிட்டு இருக்கானா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் மனசு மாறி அவளே வருவா. ஏற்கனவே எங்க மைனி இந்த கல்யாணத்துக்கு பிறகு என்கிட்ட கொஞ்சம் தெரு தெருன்னா நிற்குது லட்சுமி. இனி இதையே ஒரு பிரச்சனையாக பிடிச்சி வச்சுக்கிட்டு ஆனந்தே பூங்குடியும் அங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணிடுவாங்களோன்னு மனசுக்கு பயமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாவ. நீங்க தேவையில்லாததெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு இருக்க ராணியக்கா, அதெல்லாம் விடுங்க. ராணியக்கா, ஏ ராணியக்கா, வசந்தி எல்லாம் வந்துட்டா. நீங்க சும்மா நார்மலா இருங்க, அப்புறம் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கும். ஆ வா வசந்தி.
என்ன லட்சு, நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
ஏன் நீங்க என்ன எதிர்பார்க்கலையோ?
இல்லைக்கா, சும்மா தான். ஏன் கேட்டேனா, நீங்கள் அந்த நேரம் கோழிலையும் ஆடை மாடையிலையும் மேய்ச்சிட்டு இருப்பிய, இங்கே வந்துருக்கிறீங்களேன்னு தான் கேட்டேன்க்கா.
ஆமா, நான் சும்மா கோழியோட தான் இருக்கேன். போன அப்புறம் ராணிக்கா, பூங்கொடி வந்தாளா? பூங்கொடியா? ஆமா அக்கா, எங்களுக்கு எல்லாம் தெரியுமே. ஏதோ சண்டை போட்டுட்டு போனாலாமா, வந்தாளா? எப்படின்னா ஒரு நியூஸ் வீட்டுக்குள்ள இருந்து டக்குன்னு வெளியே போகுது, உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தாக்கா பூங்கொடிக்கு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாவ. ஆ எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது இல்லையா, அதெல்லாம் ஒழுங்கா சொல்லலை பார்த்துக்கிட்டுங்க. என்னக்கா என்ன பிரச்சனை? என்ன வசந்தி சொல்லியா? என் மைனியா ஃபோன் பண்ணிச்சு, என்ன சொல்லிச்சு? ஏதோ பூங்கொடிக்கும் உங்களுக்கு ஏதோ சண்டையா, பூங்கொடி வீட்டை விட்டு போயிட்டாலாம், நீங்கள் வீட்டோட துரத்திட்டேலாம் என்னெல்லாமா சொல்லிட்டு இருந்துக்கா. ஆ உண்மையாக்கா? அட கடவுளே, இப்படியெல்லாம் பியார் வரணும்னு நான் நினைச்சேன், அதே போல ஆயிட்டு.
பாத்தியலாக்கா, வீட்டுக்குள்ளே நடக்க விஷயம் எவ்வளவு வேகமாக எல்லாருக்கும் பரவுதுன்னு பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரர் எவ்வளோ நம்மளை பற்றி எல்லாமே போட்டு குடிக்கியா. எவளையுமே நம்பக்கூடாது, முக்கியமாக கூட இருக்கவள.
என்னென்ன சின்ன பொண்ணு, ஏதோ கூட ரீவியில நம்ப கூடாதுன்னு நீ என்ன ஒரு மாதிரி பாக்கியா? பூங்கொடிக்கு அம்மா ஃபோன் பண்ணும்போது நானும் உன் பக்கத்துல தானே இருந்தேன்.
ஓ ஆமாம் இல்லையா? ஏக்கா, இங்கே இருந்தே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம நான் சொல்கிறத கேளுங்க. பேசாமல் நம்ம கிளம்பி பூங்கொடிக்க வீட்டுக்கே போவோம்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? அங்கே போனால் பூங்கொடிக்கு அம்மா இன்னும் நம்ம மேலே கோவம் தானே கூடும்.
கூடுனா கூட்டிகிட்டு போட்டுக்கா. எப்படியும் அங்கே போய் நேரில் பேசினா எடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே கிடைக்கும். புரியுதா?
ராணியக்கா, ஆமாதாக்கா, சின்ன பொண்ணு சொல்கிறது எனக்கு நல்ல ஐடியாவாக தான் தோணுது. நீங்களே ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்களா. எதையும் நான் இப்போ யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை லட்சுமி. நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ வாரேன், என்ன சொல்கிறீங்களோ செய்ய. எனக்கு ஏன் மருமோ பழைய மாதிரி இந்த வீட்டில் வந்து இருக்கணும், என்ன வானரையே அத்தனை கூப்பிடணும், என்கிட்ட பேசணும், சிரிக்கணும்னு ஆசையாக இருக்கு லட்சுமி. ராணி அக்கா, வருத்தப்பட்டுட்டே இருக்காதுங்கக்கா, வாங்க எல்லாரும் முதல்ல கிளம்பி அங்கே போகலாம்.
ஆமாக்கா, எல்லாரும் போகலாங்க்கா, வாங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஏன் நின்றுட்டு இருக்கிறிய, போங்க.
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஐடியாண்ணா.
பூங்கொடிய வீட்டில் வேற ரொம்ப வசதி உள்ளவே இல்லையா? நம்ம ஏன் காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிட்டு போகக்கூடாது?
காஸ்டியூமை சேஞ்ச் பண்ண போறீங்களா? நம்ம என்ன கல்யாண வீட்டுக்கு சாப்பிடவா போகிறோம்?
இல்லடா, அங்கே தானே எல்லாருமே பணக்காரங்க எல்லாம் இருப்பாங்க. போனால் நாலு பேர் நம்மளை மதிக்கிற மாதிரி இருக்கணும் இல்லடா.
மதிக்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். போகிற நம்மள முதல்ல மிதிக்காம இருக்கணும். அதை யோசிச்சுட்டு வாங்க பார்த்துக்கிடுங்க. மதிக்கணுமாமே மதிக்குது. எங்கே போனாலும் இந்த நாலு முடியால ஒரு குழப்பம் வந்துடும். ம்.
என்னக்கா இப்படி சொல்லிட்டு போறா? அவ கிடைக்கான, அவளெல்லாம் நம்பாத இழுவ. பாரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு திரிவா. இப்போ பாரு, நான் என்னத்த சொன்னேன்? ஒரு காஸ்டியூமை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணுன்னு சொன்னேன். அதுக்கே இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு போறா. ம் ஆ அதானே. கிறிஸ்மஸுக்கு முந்த நாள் சர்ச்சுக்கு போகும்போது அவளை பாத்தியா? ஆ சேட்டு வீட்டில் உள்ளவள மாதிரி எவ்வளவு நகையை வாரி அணிஞ்சுக்கிட்டு வந்திருந்தா. ஆ இதெல்லாம் வச்சிருக்கீங்க எடுத்திருக்கேன்னு என்னைக்காவது ஒரு நாள் நம்மள்ட்ட வாயை விட்டுருப்பாள் அந்த சின்ன பொண்ணு? ஆ அதானே. அவளுக்கு என்ன எண்ணம் தெரியுமா உமா? அவ மட்டும்தான் எல்லாம் போடணும், அவ மட்டும்தான் நல்லா இருக்கணுங்கிற நினைப்பாக இந்த சின்ன பொண்ணுக்கு. நம்ம கொஞ்சம் ஸ்டைலாக இருந்தால் அவன் எடுக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்கியா. அதானே. அதனால அவளுக்கு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம காஸ்டியூம் மாற்றாம போனால் நல்லா இருக்காது. நீ வர்றியா எப்படி? காஸ்டியூம் மாற்றுவோமா எப்படி? அதானே. நான் சொல்றது ஒரு காதில் யார் தான் இல்லையா இழுவ? என்ன சொன்னாலும் ஆ அதானே ஆ அதானேன்னு சிங்கி தட்டிட்டு இருக்கியா. இவளுக்கு சாதகமாக பேசினாலும் திட்டியா நாலு முட்டி. அப்படியே காஸ்டியூம் மாத்திட்டா மட்டும் பதினெட்டு வயசு குமரி மாதிரி இருந்துருவா. ம் ம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.